ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம். என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரே ஒரு முறை கேட்டுப்பார். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நீ எதிர்நோக்கி காத்திருக்கும் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என்னை முழுமையாக நம்பும் என் பக்தருக்கு நான் என்றும் மகிழ்ச்சி செய்திதான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அந்த மகிழ்ச்சி செய்தி உனக்கு இதோ காத்து கொண்டு உள்ளது. முருகா எனக்கு எல்லாமே என்று என்னை நம்பும் என் செல்ல பிள்ளைக்கு நல்ல செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். எப்பொழுதும் மனம் தெளிவோடு இரு. எதன் மீதும் பற்று இல்லாத போது வழிகள் இருக்காது. காலம் ஒருபோதும் காத்திருக்காது. முடிக்க வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறது உனக்கு. அவற்றையெல்லாம் செய்துவிடு என் செல்லமே. நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் உன் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. என்னுடைய துணையால் எதையும் கடந்து போக முடியும் உன்னால். ஆகவே உனக்காக ஒரு நல் வழி இருக்கின்றது. அடுத்த சூரிய உதயத்திலும் அடுத்த நொடியிலும் அடுத்த தருணத்திலும் நம்பிக்கை வை. நீ கனவு காணும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் எப்போதும் ஒரு தெளிவான வழி இருந்து கொண்டுதான் இருக்கும். தற்போதைய சூழ்நிலையோ அனைத்து வகையிலும் சோதனை கட்டமாக உள்ளது. உன்னுடைய கனிவான அன்பின் மூலமாகவே உலக சூழ்நிலையை குணப்படுத்த முடியும். நீ அமைதியாக இருந்தாலே மனதில் சுலபமான வழிகள் கிடைக்க தெளிவு பிறக்கும். புரிகிறதா? உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்கப் போகிறேன். எதற்காகவும் கலங்காதே. உன் பண கஷ்டங்கள் தீரப்போகிறது, மன கஷ்டங்கள் தீரப்போகிறது. உனது திருமணம் இனிதே நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. இதோ உனக்கான மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். உன் மனம் தெளிவாகும். இதனால் என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வேன் இந்த முருகப்பெருமான். நீ நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. சந்தோஷமாக புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொள். உனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக பிரகாசமாக அமையப் போகிறது. அந்த தருணத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் நீ கண்ணில் நீ தென்படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் உன்னை தூசி என நினைத்தோம் என்று. யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தமில்லை. நீ அவர்களை அதிகமாக நம்பினாய் என்றுதானே அர்த்தம். உன் கோபத்தின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு பாசத்தின் ஆழம் புரியாது.
அவர்களிடம் கோபத்தை காட்டுவதும் வீண்தானே, பாசத்தை காட்டுவதும் வீண்தானே. ஆகவே உனக்காக இந்த முருகப்பெருமான் உன்னுடைய குறைகளை என்னிடம் மட்டும் கூறு. நான் அனைத்தையும் தகுந்த நேரத்தில் நிவர்த்தி செய்வேன். பொய்களை வேகமாக நம்பும் உலகம் இது. பொய்களை வேகமாக நம்பும் உலகம் இது. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகில் வேறு ஒன்றும் இல்லை. மகிழ்ச்சி என்பது வாழும் இடத்தில் இல்லை. மகிழ்ச்சி என்பது வாழும் இடத்தில் இல்லை, வாழும் விதத்தில் தான் உள்ளது. ஆகவே எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. உன் மனதில் உள்ள குமுறல்களை நான் நன்கு அறிவேன் என் செல்லமே. உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்துவிடு, அது உன் வீரம். ஒருவர் உன்னை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். உண்மையாக கூட இருக்க தேவையில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்குமே. ஆகவே யோசிக்கவே முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை இந்த முருகப்பெருமான் உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்தப் போகிறேன். இதோ நான் காட்டும் வழியில் நீ பயணித்துச் செல், நிச்சயமாக நீ உயர்வாய். இதைத்தான் நான் சொன்னேன், உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடைய நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுத உணவை படைத்து என் கண்களில் என் கண்ணீர் அருவியாக பெறுகிறது. முருகா இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. என் செல்லமே, இதோ உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இருக்கப் போகிறது. உன் மனம் தேடும் உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த முருகப்பெருமான் உன்னில் இருக்கும் வரை கவலைப்படாதே. உன் துணையை பார்த்ததும் உன் கண்களில் வரும் ஆனந்த கண்ணீர் பார்த்து நான் சந்தோஷப்படப் போகிறேன். சிலர் உங்களுடைய வருங்கால உறவுக்காக யோசித்துக் கொண்டுள்ளீர்கள். சிலர் இணைந்த உறவு விரியும் நிலையில் உள்ளதே, இதை எப்படி சரி செய்வோம் என்று குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். பலரோ பிரிந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துன்பத்தில் இருக்கிறீர்கள். ஏற்கனவே பிரிந்து வாழும் உங்கள் துணை உங்களை பற்றித்தான் நினைத்து கொண்டுள்ளார்கள். ஏதாவது ஒரு வழியில் நீ கொண்டு போய் என்னை எப்படியாவது சேர்த்து விட மாட்டீர்களா என்று என்னிடம் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக நீ எப்படியெல்லாம் வேண்டினாயோ அதேபோல்தான் அவர்களும் வேண்டிக் கொண்டு உள்ளார்கள். ஆகவே எப்போதும் உன்னுடைய வாழ்க்கை துணையுடன் நான் சேர்த்து வைத்து சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு பிடிக்கும்படி வாழ வேண்டுமானால் எல்லா உயிர்களையும் முதலில் நேசிக்க கற்றுக்கொள். தன்னலம், அதாவது உன் சுயநலத்தை மட்டும் விட்டுவிடு. பிறகு பார், தானாக வந்து சேரும் அன்பான உறவுகள்.
உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்துப்பார். அனைவருக்கே உன்னை பிடித்துவிடும். உன்னையே நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. நல்லதை மட்டும் செய். எப்போதுமே நல்லவர்கள் உன் பக்கத்தில் இருப்பார்கள். உண்மையாக பேசி பழகு. என்றும் நல்லதுதான் நடக்கும். சத்தியம் என்றும் ஜெயிக்கும் என் செல்லமே. தவறுகளை திருத்திக்கொள். அது தப்பே கிடையாது. நீ முதலில் உன்னை விரும்பி நேசித்துப்பார். உன்னை நீ விரும்பிப்பார். மற்றவர்கள் அனைவரும் உன்னை அன்புடன் பழகுவார்கள். வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே. நடுங்கி நடுங்கி வாழ்ந்தால் நாடி இல்லாதவன் கூட உன்னை நசுக்கி விடுவான். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? உனக்கானது நிச்சயமாக வரும் நாள். ஒரு முறை கேட்டுப்பார் என்று தானே சொன்னேன். நிச்சயமாக வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நீ எதிர்நோக்கி காத்திருக்கும் நல்ல செய்திகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரப்போகிறது. ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? கடுஞ்சொற்களை எந்த இடத்திலும் பயன்படுத்த வேண்டாம். அன்பாகவும் மென்மையாகவும் பேசி பழகு என் செல்லமே. இந்த உலகமே உன் காலடியில். உன் அமைதி உன்னை மென்மேலும் உயர்த்தி கொண்டே போகும். உனக்கு சொந்தமானது அன்பு மட்டும்தான். இந்த முருகப்பெருமானின் அறிவுரைகளை கேட்டு நிச்சயமாக உனக்கானது நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இது பழனி முருகனின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் சரவண பவ.